திருப்பியும் கலர்ஃபுல்லாக ஒரு இட்லி தாங்க, மறுபடியும் ஒரு வீடியோ தாங்க. Hello friends, welcome to 3SL channel. இன்னைக்கு கருப்பு கவுனியில் ஒரு இட்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கருப்பு கவுனி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறமா 1/4 டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து அவல் எடுத்தாச்சு. கருப்பு கவுனியை நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சுக்க போகிறோம். அரைக்கும் போது நம்ம உளுந்தை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் குவான்டிட்டி இருக்கிறதுனால மிக்சிலேயே நான் போட்டு அரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கவுனி போட்டுட்டு அரைச்சிட்டு அப்புறமா உளுந்தை போட்டு அரைச்சி நல்லா உப்பு போட்டு கரைச்சி புளிக்க வச்சு ஊத்துறது தாங்க. முதல்லயே நான் கருப்பு கவுனில இட்லி தோசை போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை நான் சார்ட்ஸாக போட்டிருந்ததுனால கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன், நீங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்த இது வந்து ரெண்டாவது வகையான கவுனி அரிசி வந்து இட்லி தாங்க. இது வெறும் கவுனி அரிசியிலே பண்ண இட்லி தான். இது நல்லா வந்து புளிக்க வைக்கணும். கொஞ்சம் தண்ணியா அரைச்சிக்காதீங்க. தண்ணியா அரைச்சா கொஞ்சம் சப்ப சப்பையா வந்துடும். கொஞ்சம் கெட்டியா அரைச்சிக்கோங்க. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால இதை நம்ம இந்த மாதிரி வெறும் கவுனி அரிசிலே வந்து வேணா கூட நம்ம இட்லி செஞ்சு சாப்பிட்டுக்கலான்றது தான் இந்த அளவு முறைங்க. அதுக்கு ஒரு சும்மா சீக்கிரமா ஒரு சட்னி தாங்க, கார சட்னி தாங்க. பூண்டு ஒரு 4 போட்டுட்டு காஞ்ச மிளகா பச்சை மிளகா போட்டு தக்காளி போட்டு அதை நல்லா ஒரு அடி அடிச்சிடலாங்க மிக்சி ஜாரில். அது போட்ட உடனே நம்ம ஒரு வாணலியில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் தாளிச்ச உடனே நம்ம இதை வந்து அரைச்சி வச்ச இதுவை வந்து நம்ம ஊற்றி அழகா அதை கொதிக்க வச்சு எடுக்க போறோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுடலாம், தேவையா இருக்கிற அளவுக்கு உப்பு போட்டு நம்ம அலசி தண்ணி அலசி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா சுண்டி வர மாதிரி கொதிக்க விடணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் கொதிக்க விட்டுட்டு எடுத்துட்டோம்னா ஒரு சுவையான தக்காளி கார சட்னி ரெடிங்க. அடுத்து வேர்க்கடலை சட்னியும் இதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு வந்து வேர்க்கடலையும் போட்டாச்சு. வறுத்து தோல் உரிச்ச வேர்க்கடலை தாங்க, அதை போட்டாச்சு. ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, அப்புறமா ஒரு 3 பூண்டு, பல்லு பூண்டு, இது வந்து புளி வந்து ஒரு கொட்டை அளவு போட்டாச்சுங்க. உப்பு கொஞ்சமா போட்டுட்டு அதை மைய அரைச்சு தாளிச்சு ஊற்றினா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு ஊற்றுனோம்னா நமக்கு சுவையான வேர்க்கடலை சட்னியும் ரெடிங்க. கருப்பு கவுனி அரிசிக்கு நமக்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நம்ம வடித்து சாப்பிட்றது, ஊற வச்சு வடித்து சாப்பிட்றது கூட அரைச்சி வச்சுக்கணும்னா இது மாதிரி இட்லியாக நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை தோசையாக கூட, தோசை ஊற்றுறதுக்கும் இட்லி ஊற்றுறதுக்கும் முன்னையே ஒரு அளவு சொல்லியிருக்கேன், அந்த அளவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் சுட சுட கருப்பு கவுனி அரிசி இட்லி வந்து ரெடி. கார சட்னி, தக்காளி கார சட்னியும் ரெடி, வேர்க்கடலை சட்னியும் ரெடிங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு. நல்லா சத்து உள்ள இந்த கருப்பு கவுனியை நம்ம சாப்பிட்றதுனால உடலுக்கு ஹெல்த்தான இந்த இது கருப்பு கவுனி இட்லி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.